அவங்க ஜனநாயக நாட்டில் வாழ்கிறோம், அது சட்ட ரீதியாக அவங்க கொண்டு போயிருக்கணும். இது அவர்கள் சைடில் உள்ளக்கூடிய ஒரு தவறு. அடுத்த காவல்துறை வந்து என்ன செஞ்சுருக்கணும், இந்த மாதிரி அவர் பேசும்போது அவர்களே வந்து ஒரு வழக்கு பதிவு செஞ்சு ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கலாம். இப்போ டிஜிபி அலுவலகத்து முன்னால் வந்து இப்படி ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னு சொன்னால் அப்போ சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறது எங்கே இருக்குது? காவல்துறை அதிகாரிகள் அங்கே சாதாரணமாக உலாவிட்டு போயிட்டு, அதாவது சொல்லி வச்சு ஆட்களை கூட்டிகிட்டு வந்தது மாதிரி அங்கே ஒரு சம்பவம் நடக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அப்போ வன்முறை கையில் எடுத்து அங்கே வந்து ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்திருந்தால் என்ன ஆகும்? சாதாரண மக்களுக்கு வந்து ஒரு டிஜிபி அலுவலகத்துக்கு முன்னாலே இந்த மாதிரி ஒரு சூழல்னா அப்போது காவல்துறையினர் இல்லாத இடங்கள்ல மக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது? அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவரே வந்து கைது செய்யப்பட்டிருக்கார். இது நீங்கள் முன்னாடியே செஞ்சுருக்கலாமே. நீங்கள் முன்னாடியே செஞ்சுருந்தீங்கன்னா அவர் ஜனநாயக ரீதியாக நீதிமன்றத்தில் போய் அவர் ஜாமீன் வாங்கிட்டு அவர் வரப்போகிறாரு. இதான் ஜனநாயக நாட்டில் இப்படி தானே ஒரு விஷயத்தை வந்து அணுகணும். அப்போ வந்து என்னென்னா இந்த மாதிரி சட்டத்தை வந்து கையில் வந்து யார் எடுத்தாலும் அதுவும் தவறு. இரண்டாவதாக அப்படி ஒரு சூழல் அங்கே ஏற்படுவதற்கு காவல்துறையினர் இல்லை. இதை பார்த்து அந்த அந்த அவங்க அந்த அம்மா பேட்டி கொடுத்துருக்குறாங்கல்ல, அதை பார்த்தா வந்து இளைஞர்கள்லாம் நாளைக்கு வேலைக்கு போவாங்களா அப்படிங்கிறது சந்தேகமாக இருக்குது. ஏன்னா இப்போ கொள்ளையடிச்சு நான் வந்து வணிக வளாகம் கட்டினேன்னு சொல்கிறாங்க. அப்போ கொள்ளையடிச்சு, அதாவது எவ்வளோதான் சொத்து இருந்தாலும் எனக்கு வந்து போய் திருடுனா தான் எனக்கு வந்து மனசு திருப்தியாக இருக்கும். அது வந்து நான் ஒரு என்னுடைய என்ஜாய்மெண்ட்டுக்காக நான் வந்து செய்கிறேன், ஹேபிட் வந்து எனக்கு அப்படி பண்ணால் தானே சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறது வந்து ரொம்ப ஒரு
ஹேபிட். எடப்பாடி அவர்கள் சுற்றுப்பயணத்தை சொன்ன விஷயம் தான், இது போல திருட்டு சம்பவத்தில் கொள்ளையடிக்கிறவங்க எல்லாருமே எங்கே இருக்கிற ஒரே இடம்னா திமுக தான் அப்படின்னு சொன்னார். இப்போ கையங்களமாகவே சிக்கிட்டாங்க.
மாதிரி நபர்கள் தான் டொனேஷன் கொடுக்குறாங்க. காசு யார் தருவா உங்களுக்கு? உழைச்சு சம்பாதிக்கிறவங்க வந்து எப்படி கட்சிக்கு டொனேஷன் கொடுப்பாங்க? இந்த மாதிரியான ஆட்கள் தான் வந்து அந்த மாதிரி கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்ட பணத்தை வந்து அவங்க வந்து தைரியமாக இறைப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய பணம் இல்லை அது. இந்த மாதிரி நபர்களை சில இடங்கள்ல வந்து ஆதரித்து அந்த ஃபண்டை வச்சு தான் கட்சிகளை வந்து நடத்துகிறாங்க. இல்லை, அதிமுகவை வந்து அழிப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்க எல்லோருமே இப்போ எங்கே இருக்கிறாங்கன்னா மெரினால தான் இருக்கிறாங்க. சரிங்களா? அதிமுகங்கிறது அழிக்கவே முடியாத ஒரு கட்சி. நீங்கள் திமுகவை வந்து அழிப்பேன்னு சொல்லி பல பேர் சொல்லியிருக்குது, ஏற்கனவே சொன்னாங்க, ராஜாஜி சொன்னார், பல பேர் சொன்னாங்க. அப்படி சொன்னவங்க யாருமே இன்னைக்கு இல்லை. திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி தொடர்ந்து பயணிச்சு கொண்டு தான் இருக்குது. அதே போல தான் அதிமுக. அதிமுக வந்து ஒரு நாளும் யாராலையுமே அழிக்க முடியாது. எம்ஜிஆர் போயிட்டாருன்னா அந்த கட்சி அவ்வளோதான். எம்ஜிஆர் இருக்கிற வரைக்கும் அந்த கட்சி இருக்கும், அதுக்கப்புறம் அவ்வளோ வேறு யாரும் இல்லை அப்படின்னாங்க. அதுக்கு பிறகு ஜெயலலிதா வந்தாங்க. அவங்க இரும்பு, அவங்களுக்கு எவ்வளோ டார்ச்சர் கொடுத்தாங்க ஜெயலலிதாவுக்கு, அவங்களுக்கு எவ்வளோ நெருக்கடி கொடுத்தாங்க. அதெல்லாம் தாண்டி அவங்க வந்து இரும்பு பெண்மணிங்கிறத நிரூபித்து அந்த கட்சியை கட்டி காப்பாற்றி இன்னும் எம்ஜிஆர் இருந்தபோது இருந்ததை போல இன்னும் வலிமையாக அந்த கட்சியை கொண்டு போனாங்க. இல்லை, நீங்கள் வந்து ஒரு கார்பன் பேப்பரில் வந்து திமுகன்னு எழுதுனீங்கன்னா எடுத்து பார்த்தீங்கன்னா அங்கிட்டு வந்து வாரிசு அரசியல் அப்படிங்கிறதா இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி திமுகவையும் வாரிசு அரசியலும் பிரிக்க முடியாது. கனிமொழி வந்து அவ்வளோ ஸ்ட்ராங் லீடர் கிடையாது திமுகவில். அவங்க வாரிசாக இருந்தாலும் வந்து உதயநிதியை எதிர்த்து நிற்கிற அளவுக்கு அவங்க வந்து ஒரு ஸ்ட்ராங் லீடராக கனிமொழி இல்லை.
Nimmadhi Property Management. Contact 766 700 8.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைகிறார் பத்திரிகையாளர் திரு இஸ்மாயில் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவர்கள் பிரச்சாரத்திலேயே, அவர் சுற்றுப்பயண பிரச்சாரத்திலேயே ஒரு தமிழ்நாட்டில் நிலவக்கூடிய சட்டம் ஒழுங்கு குறித்து பெரிய காட்டமான ஒரு கண்டனத்தையோ பதிவு பண்ணியிருக்கார். காரணம் என்னன்னா, airportmoorthy அவர்கள் டிஜிபி அலுவலகம் முன்பே விஷக்கிருமிகளால் சதிகாரிகளால் தாக்கப்பட்டது குறித்து அவர் கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்கார். இந்த நிகழ்வு எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது airportmoorthy அவர்கள் பேச ஒரு வீடியோ வைரலாக பரவிட்டு வருது. நம்ம வந்து எப்போவுமே எப்படின்னா ஒரு மேடை நாகரிகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வேணும். யாரையும் வந்து ஒருமையில் வந்து பேசக்கூடாது. இப்போ அவர் வந்து ஒருமையில் பேசுகிறார், அதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. அவர் பேசுனதை வந்து நம்ம ஆதரிக்க முடியாது. அதே நேரம் வந்து பார்க்கும்போது இது முறையாக நீங்கள் காவல்துறைன்னு ஒன்று இருக்குது, நீங்கள் முறையாக கம்ப்ளைண்ட் பண்ணலாம், அவங்க நிச்சயமாக நடவடிக்கை எடுக்க போகிறாங்க. அப்படி நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து இந்த மாதிரியான ஒரு தாக்குதல் நடந்ததாகத்தான் நான் பார்க்கிறேன். அவங்க வந்து முதல்ல வந்து அவங்க வந்து தாக்கியவர்கள் மிகப்பெரிய தவறு. வன்முறையை வந்து யாரும் கையில் எடுக்கக்கூடாது. தாக்குதல் நடந்தது மிகப்பெரிய தவறு. அவங்க என்ன செஞ்சுருக்கணும், முறையாக காவல்துறையை வந்து அப்ரோச் பண்ணியிருக்கணும். அடுத்தடுத்த அதிகாரிகள்கிட்ட வந்து அவர்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்து அதை வந்து அவங்க ஜனநாயக நாட்டில் வாழ்கிறோம், அது சட்ட ரீதியாக அவங்க கொண்டு போயிருக்கணும். இது அவர்கள் சைடில் உள்ளக்கூடிய ஒரு தவறு. அடுத்த காவல்துறை வந்து என்ன செஞ்சுருக்கணும், இந்த மாதிரி அவர் பேசும்போது அவர்களே வந்து ஒரு வழக்கு பதிவு செஞ்சு ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கலாம். இப்போ டிஜிபி அலுவலகத்து முன்னால் வந்து இப்படி ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னு சொன்னால் அப்போ சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறது எங்கே இருக்குது? காவல்துறை அதிகாரிகள் அங்கே சாதாரணமாக உலாவிட்டு போய், அதாவது சொல்லி வச்சு ஆட்களை கூட்டிகிட்டு வந்தது மாதிரி அங்கே ஒரு சம்பவம் நடக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அப்போ வன்முறை கையில் எடுத்து அங்கே வந்து ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்திருந்தால் என்ன ஆகும்? சாதாரண மக்களுக்கு வந்து ஒரு டிஜிபி அலுவலகத்துக்கு முன்னாலே இந்த மாதிரி ஒரு சூழல்னா அப்போது காவல்துறையினர் இல்லாத இடங்கள்ல மக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது? எனவே வந்து அவர் மீதான அந்த தாக்குதல் அப்படிங்கிறது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது வந்து முன்கூட்டியே காவல்துறை விழித்திருந்து அதை செயல்பட்டிருக்கணும். அப்போ சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அப்படிங்கிறதையும் நம்ம இதில் பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போ சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து நம்ம எழுப்ப வேண்டியது இருக்குது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவரே வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது நீங்கள் முன்னாடியே செஞ்சுருக்கலாமே. நீங்கள் முன்னாடியே செஞ்சுருந்தீங்கன்னா அவர் ஜனநாயக ரீதியாக நீதிமன்றத்தில் போய் அவர் ஜாமீன் வாங்கிட்டு அவர் வரப்போகிறாரு. இதான் ஜனநாயக நாட்டில் இப்படி தானே ஒரு விஷயத்தை வந்து அணுகணும். அப்போ வந்து என்னென்னா இந்த மாதிரி சட்டத்தை வந்து கையில் வந்து யார் எடுத்தாலும் அது வந்து தவறு. இரண்டாவதாக அப்படி ஒரு சூழல் அங்கே ஏற்படுவதற்கு காவல்துறையினருடைய அந்த பங்கும் இருக்குதா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் ஏற்படுது.
இதில் பார்த்தீங்கன்னா திமுகவோட பெண் நிர்வாகி ஒரு திருட்டு கேஸில் கைது செய்யப்பட்டிருக்காங்க, பார்த்துருப்பீங்க. திருப்பத்தூர் மாவட்டத்தில் நரியம்பட்டு ஊராட்சி ஒன்றிய நிர்வாகி. இந்த நிகழ்வு எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இதை பார்த்து அந்த அந்த அவங்க அந்த அம்மா பேட்டி கொடுத்துருக்குறாங்கல்ல, அதை பார்த்தா வந்து இளைஞர்கள்லாம் நாளைக்கு வேலைக்கு போவாங்களா அப்படிங்கிறது சந்தேகமாக இருக்குது. ஏன்னா இப்போ கொள்ளையடிச்சு நான் வந்து வணிக வளாகம் கட்டினேன்னு சொல்கிறாங்க.
அப்போ கொள்ளையடிச்சு, அதாவது எவ்வளோதான் சொத்து இருந்தாலும் எனக்கு வந்து போய் திருடுனா தான் எனக்கு வந்து மனசு திருப்தியாக இருக்கும். அது வந்து நான் ஒரு என்னுடைய என்ஜாய்மெண்ட்டுக்காக நான் வந்து செய்கிறேன், ஹேபிட் வந்து எனக்கு அப்படி பண்ணால் தானே சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறது வந்து ரொம்ப ஒரு அதிர்ச்சியாக இருக்குது.
ஹேபிட்.
இவ்வளவு நாட்களாக இவர் எப்படி இவ்வளோ அப்போ எவ்வளவோ சம்பவங்கள் இவர் ஈடுபட்டிருக்கிறாரு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா குண்டாஸ்னு ஒரு ஆக்ட் இருக்குது. யாராவது ஒருத்தவங்க ஏதாவது ஒன்று பண்ணால் உடனே அவங்களை குண்டாஸில் போட்டுறாங்க, அதெல்லாம் பார்க்குறோம். இப்போ இவர் மீது வந்து ஏன் இவ்வளோ நாளாக இவர் விட்டு வச்சுருந்தாங்க? இன்னைக்கு வந்து படிக்கிற இளைஞர்களை இதை பார்த்தா என்ன ஆவாங்க? இப்படி வந்து போய் திருடி வணிக வளாகம் கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ஏதோ ஒரு திரைப்படங்கள் நம்ம பார்க்குற மாதிரி இருக்குது.
இல்லை, இந்த பெண் நிர்வாகி மேலே பார்த்தீங்கன்னா வேலூர் ஆம்பூர் பக்கத்தில் குற்ற வழக்கு பதியப்பட்டிருக்கு. அந்த போலீஸ் ஸ்டேஷன் இருந்திருக்கு. இவ்வளோ தூரம் அவங்க பண்ணதுக்கப்புறம் போலீஸ்காரங்களும் எதுவுமே விஷயம் தெரியாமையா சார் இருக்கும். பணிக்கிழமை கட்டுற அளவுக்கு வேடிக்கை பார்த்துருக்காங்க.
இல்லை, அதுதான். அதாவது முதல்ல வந்து அந்த கட்சியில் முதல் எப்படி அங்கேயே இவங்களை வந்து இவ்வளோ தூரம் ஒரு ஊராட்சி மன்ற தலைவிங்கிற அந்த பதவி வர்ற வரைக்கும் இவங்களை எப்படி முதல் அனுமதிச்சாங்க?
ஜாபர் சாதிக்கே
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வழக்குகளில் ஈடுபடும் போதே இவங்களை வந்து கட்சியிலேருந்து முறையாக நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா இவங்க அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி இருக்க முடியாது. அப்போ அவங்க வந்து பல தொடர்ந்து குற்றங்களில் ஈடுபடுறாங்க, அரசியலை வந்து அதற்கு கேடயமாக அவங்க பயன்படுத்துகிறாங்க, அதற்கு அந்த கட்சிகளும் வந்து ஒத்துழைப்பு கொடுத்துருக்குறாங்க. இப்போ இன்னைக்கு வந்து இந்த விஷயம் தெரிய வருது. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு படித்து இளைஞர்கள் வந்து ஒரு நல்ல வேலைக்கு போகிறது, ஒரு நல்ல சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கக்கூடிய நிலையில் இன்னைக்கு ரேப்பிடோட ஊட்டி அவ்வளோ கஷ்டப்படுறாங்க இளைஞர்கள். இன்னைக்கு இவங்க வந்து சாதாரணமாக வந்து நான் வந்து திருடுவது எனக்கு ஒரு என்ஜாய்மெண்ட்னு சொல்கிறாங்கன்னா ரொம்ப ஆபத்தான ஒரு போக்காக இருக்குது.
எடப்பாடி அவர்கள் சுற்றுப்பயணத்தில் சொன்ன விஷயம் தான், இது போல் திருட்டு சம்பவத்தில் கொள்ளையடிக்கிறவங்க எல்லாருமே எங்கே இருக்கிற ஒரே இடம்னா திமுக தான் அப்படின்னு சொன்னார். இப்போ கையங்களமாகவே சிக்கிட்டாங்க. இது வந்து திமுக தலைமைக்கு தெரியாது அப்படின்னு இருக்குதா, இல்லை திமுகவே இதை மறைமுகமாக ஆதரிக்குதுன்னு நம்ம எடுத்துக்கலாம்?
இல்லை, அதாவது பெரும்பாலும் நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. இந்த மாதிரி நபர்கள் தான் டொனேஷன் கொடுக்குறாங்க. காசு யார் தருவா உங்களுக்கு? உழைச்சு சம்பாதிக்கிறவங்க வந்து எப்படி கட்சிக்கு டொனேஷன் கொடுப்பாங்க? இந்த மாதிரியான ஆட்கள் தான் வந்து அந்த மாதிரி கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்ட பணத்தை வந்து அவங்க வந்து தைரியமாக இறைப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய பணம் இல்லை அது. இப்போ இந்த மாதிரி நபர்களை சில இடங்களில் வந்து ஆதரித்து அந்த ஃபண்டை வச்சு தான் கட்சிகளை வந்து நடத்துகிறாங்க. அப்படி தான் நம்ம இதை எடுத்துக்க முடியும்.
எடப்பாடி அவர்கள் உதயநிதி குறித்து ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருந்தார். திமுகன்ற கம்பெனியில் அடுத்த அதிபர் உருவாகிட்டார், அவர் தான் உதயநிதி. அவர் ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு ஜெயிலுக்கு போயிருக்காரா அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டினை முன் வச்சிருக்காரு. அதுக்கு பதிலடியாக என்னவோன்னு தெரியல. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்னொரு கருத்தை ஒன்று பதிவு பண்ணியிருக்காரு அவர் தரப்புக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிமுக விரைவில் ஆம்புலன்ஸ் ஏற்றப்படும், அந்த சூழல் உருவாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஐசியூவில் அனுமதிப்படும் காலமும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டு பேர் கருத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதிமுகவை வந்து அழிப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்க எல்லோருமே இப்போ எங்கே இருக்கிறாங்கன்னா மெரினால தான் இருக்கிறாங்க. சரிங்களா? அதிமுகங்கிறது அழிக்கவே முடியாத ஒரு கட்சி. நீங்கள் திமுகவை வந்து அழிப்பேன்னு சொல்லி பல பேர் சொல்லியிருக்கிறது, ஏற்கனவே சொன்னாங்க, ராஜாஜி சொன்னார், பல பேர் சொன்னாங்க. அப்படி சொன்னவங்க யாருமே இன்னைக்கு இல்லை. திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி தொடர்ந்து பயணிச்சு கொண்டு தான் இருக்குது. அதே போல தான் அதிமுக.
அதிமுக வந்து ஒரு நாளும் யாராலையுமே அழிக்க முடியாது. எல்லோருமே என்ன நினைச்சாங்க அப்படின்னு சொன்னால், எம்ஜிஆர் போயிட்டாருன்னா அந்த கட்சி அவ்வளோதான், எம்ஜிஆர் இருக்கிற வரைக்கும் அந்த கட்சி இருக்கும், அதுக்கப்புறம் அவ்வளோ வேற யாரும் இல்லை அப்படின்னாங்க. அதுக்கு பிறகு ஜெயலலிதா வந்தாங்க. அவங்க இரும்பு, அவங்களுக்கு எவ்வளோ டார்ச்சர் கொடுத்தாங்க ஜெயலலிதாவுக்கு, அவங்களுக்கு எவ்வளோ நெருக்கடி கொடுத்தாங்க. அதெல்லாம் தாண்டி அவங்க வந்து இரும்பு பெண்மணிங்கிறத நிரூபித்து அந்த கட்சியை கட்டி காப்பாற்றி இன்னும் எம்ஜிஆர் இருந்தபோது இருந்ததை போல இன்னும் வலிமையாக அந்த கட்சியை கொண்டு போனாங்க. அதற்கு பிறகு அவ்வளோதான், ஜெயலலிதா அவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனவுடனே அவ்வளோதான், 6 மாதம்தான் இந்த கவர்மெண்ட்டு, அதுக்கு பிறகு ஜெயலலிதா இறந்துட்டாங்கன்னு சொன்னோடனே இந்த கவர்மெண்ட் கலைஞ்சிரும் தான் எல்லாருமே நினச்சாங்க. ஊடகவியலாளராக கூட பல பேர் அப்படி தான் நாங்களாம் பேசிக்கிட்டோம். அவ்வளோதான், இந்த இன்னொரு 6 மாதம் தான் இருக்கும், அதுக்கப்புறம் கலைஞர் யார் இருக்கிறா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்துச்சு. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் எடப்பாடி வந்து 4.5 ஆண்டுகளை பூர்த்தி செஞ்சார். அதற்கு பிறகு இன்றைக்கு வந்து சட்டமன்ற தேர்தலை எதிர்கொண்டிருக்கிறாரு, நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொண்டு இன்றைக்கும் அந்த கட்சி வலிமையான கட்சியாக, இன்றைக்கும் உதயநிதி ஸ்டாலின் பேசக்கூடிய அளவுக்கு அது வலிமையான கட்சியாகத்தான் இருக்குது. எனவே வந்து ஃபிட் டு சர்வைவல், தகுதி இருப்பது தப்பி பிழைக்கும். எனவே எடப்பாடி அப்படிங்கிறவர் ஒரு கேப்பபிளான லீடர். அவர் தலைமையில் அதிமுக அப்படிங்கிறது ஜெயலலிதா அவங்க சொன்ன மாதிரி இன்னும் 100 ஆண்டுகளுக்கு அந்த கட்சி பயணிக்கும். அந்த கட்சி மக்கள் மத்தியில் அவ்வளோ தூரம் போய் சேர்ந்துருக்குது. ரூட்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால வந்து அதிமுக வந்து ஒரு நாள் ஆம்புலன்ஸில் போகாது, அதிமுகவை எதிர்ப்பவர்கள் தான் ஆம்புலன்ஸில் வந்து போவாங்க அப்படின்னு நான் பார்க்குறேன்.
எடப்பாடி அவர்கள் சொன்னார் சார் உதயநிதி குறித்து அடுத்த அதிபர் அப்படின்ட்டு, இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
அது உண்மைதானே, அதிபர் தானே அவங்க. மன்னராட்சி மாதிரி தானே நடந்துட்டு இருக்கு. தாத்தா, அதுக்கப்புறம் பையன், அதுக்கப்புறம் இப்போ அவருடைய பேரன், இப்போ அவருடைய பையனை கொண்டு வருவதற்காக நாங்கள் உழைக்க தயார்னு சொல்லி உடன்பிறப்புகள் ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. எனவே வந்து அதிபர் தானே, அதில் வந்து என்ன தப்பு இருக்குது? அந்த வார்த்தைக்கு சரியான வார்த்தை தானே, அவங்க வச்சது தானே அங்கே வந்து சட்டம்.
இல்லை, அடுத்த ஜென்ரேஷன்லையாவது திமுகவில் இது போல குடும்ப அரசியல் தவிர்க்க வாய்ப்பு ஏதாவது இருக்கா சார்? ஏதாவது புரட்சி அந்த கட்சிக்குள்ள நடக்க வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே கிடையாது. திமுக அப்படிங்கிறது நீங்கள்
இல்லை கனிமொழி ஒரு போர்க்கொடி தூக்கியோ இல்லை மற்ற யாராவது ஒரு நபர்கள் போர்க்கொடி தூக்கியோ இந்த சாசனத்தை மாற்ற வாய்ப்பு இருக்கா?
இல்லை, நீங்கள் வந்து ஒரு கார்பன் பேப்பரில் வந்து திமுகன்னு எழுதுனீங்கன்னா எடுத்து பார்த்தீங்கன்னா அங்கிட்டு வந்து வாரிசு அரசியல் அப்படிங்கிறதா இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி திமுகவையும் வாரிசு அரசியலையும் பிரிக்க முடியாது. கனிமொழி வந்து அவ்வளோ ஸ்ட்ராங் லீடர் கிடையாது திமுகவில். அவங்க வாரிசாக இருந்தாலும் வந்து உதயநிதியை எதிர்த்து நிற்கிற அளவுக்கு அவங்க வந்து ஒரு ஸ்ட்ராங் லீடராக கனிமொழி இல்லை. அவங்க மேபி வந்து வெளிப்புற தூண்டுதல் காரணமாக கட்சி வந்து அவங்க ஏதாவது சிதைக்கணும் அப்படின்னு நினச்சாங்கனாலும் அவங்களால பெருசாக எதுவும் முடியாது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஏற்கனவே அழகிரியே ஒதுங்கி, அவ்வளோ பெரிய ஒரு லீடர் அழகிரி, அவரே வந்து ஒதுக்கப்பட்டு இன்னைக்கு வந்து கேட்பார் இல்லாமல் இருக்கிறாரு. அதனால் இவங்க தான் பரம்பரையாக அப்படி வருவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். உதயநிதிக்கு அப்புறம் அவருடைய பையன் இன்பநிதி, அதற்கு பிறகு அவருடைய பையன் வருவார். இப்படியே ஒவ்வொருத்தவங்களுக்காக கொடி தூக்கிட்டு தொண்டர்கள் போக வேண்டியதான் அப்படி தான் நான் பார்க்குறேன்.
ஜான் பாண்டியன் அவர்கள் சில நாட்கள் சில மாதங்களுக்கு முன்னாடி தான் கூட்டணியை இறுதி செய்தார், இந்த கூட்டணியில் தான் நான் இருக்கேன் அப்படின்ட்டு. ஆனால் எடப்பாடி அவர்கள் இந்த மதுரை விமான நிலையத்துக்கு தேவர் பேர் வைக்கணும், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேர் வைக்கணும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். அதுக்கு வந்து ஒரு விமர்சனத்தை ஜான் பாண்டியன் அவர்கள் கொடுத்திருக்காரு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நான் இன்னும் கூட்டணி இறுதி செய்யலை, இன்னும் 3 மாதத்துக்கு அப்புறம் தான் இறுதி செய்வேன் அப்படின்ற மாதிரி ஒரு பதிலையும் கொடுத்திருக்காரு. இது ஒரு முரணான பதில். அவரும் அந்த கூட்டணியில் வெளியேற வாய்ப்பு இருக்கா சார் டிடிவி தொடர்ந்து?
இல்லை, அப்படி வெளியேறினாலும் அதிமுகவுக்கு ஒரு பெருசாக பாதிப்பு இருக்க போகிறது இல்லை. ஜான் பாண்டியனுக்கு என்ன வலிமை இருக்குது, என்ன ஓட் பேங்க் இருக்குது? அவர் மீறினா அந்த சில தொகுதிகளில் ஒரு 10 தொகுதிகளில் ஒரு 500 வாக்குகள் வந்து ஒரு 1000 வாக்குகள் வாங்குவார். அவ்வளோதான் அவருடைய வலிமை. தேர்தல் அரசியலை பொறுத்த வரைக்கும் என்னன்னா அந்த 500 வாக்குகளுக்கும் மதிப்பு இருக்குது, நம்ம அதை புறந்தள்ளிட முடியாது. ஒரு 500 1000 வாக்குகளோட வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும். அந்த அடிப்படையில் ஒரு 10 தொகுதியில் ஏதோ அவர் இருக்கிறாருங்கிறதுக்காக அதிமுக தான் ஜான் பாண்டியனுக்கு அங்கீகாரம் கொடுத்து இன்னைக்கு வந்து அவர் ஒரு தலைவராக பார்க்கப்படுறாரே தவிர அவர் அதிமுகவிலிருந்து விலகி போனால் அதிமுகவுக்கு எந்த நஷ்டமும் கிடையாது. அடுத்ததாக மதுரை விமான நிலையத்துக்கு தேவர் பெயரை சூட்டணும் அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து இருக்கக்கூடிய கோரிக்கை, பல ஆண்டுகளாக கோரிக்கை.
பல ஆண்டுகளான கோரிக்கை.
அதில் என்ன தவறு இருக்க முடியும்? அதில் எந்த தவறுமே கிடையாது. இது எப்போவோ செய்திருக்க வேண்டும், இது எப்போவோ வந்து ஆனால் ஆக்சுவலாக அதை பண்ண வேண்டியது மத்திய மாநில அரசாங்கம் 2 பேருடைய ரோலுமே அதில் இருக்குது. எனவே வந்து அது வந்து ஒரு சரியான அறிவிப்பு தான், அது வரவேற்கப்பட வேண்டிய அறிவிப்பு தான், எப்போதும் செய்திருக்க வேண்டும். இதை எதிர்த்து வந்து ஜான் பாண்டியன் வெளியில போறாரா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்கு எனக்கு. அப்படி தெரியல, அதை எதிர்த்து அவர் போற மாதிரி எனக்கு தெரியல. பட் அப்படியே போனாலும் அதிமுக எந்த நஷ்டமும் இல்லை.
இல்லை, அந்த விமான நிலையத்துக்கு அந்த பேரை வைக்கிறதுக்கு டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. நீ வந்தியா பிரச்சாரத்தை தான் பார்க்கணும், இதில் ஏன் சொல்ற அப்படின்ற மாதிரி தான் அவரோட இது சொல்றாரு. இவரும் தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கான அரசியல் கட்சி தான் நடத்துறாரு. ஜான் பாண்டியன் அவர்களும் அதே மக்களுக்கான கட்சி தான் சொல்றாரு. இவரோட 2 பேர் கருத்தும் ஒரே மாதிரி தான் பிரதிபலிக்குது.
இல்லை, இவங்க 2 பேருமே அந்த சமூக மக்களுக்கான தலைவர்களாக அந்த மக்களை முதல்ல ஏற்றுக்கொள்ளலை. இவங்க தான் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்களே தவிர, ஏன்னா இன்னைக்கு அவங்களுடைய முதன்மையான கோரிக்கை என்ன அப்படின்னா அவங்களோட எஸ்சி பட்டியலிருந்து நீக்கி எம்பிசி பட்டியலில் அவங்கள சேர்க்கணும்.
இது வெளியேறணும்.
அப்போ அந்த பெயர்கள்லாம் நீக்கிட்டு தேவேந்திர வேளாளருங்கிற பொது பெயரை வைக்கணும். அப்படி வச்சதற்கு பிறகு அவங்கள வந்து எம்பிசி பட்டியலில் சேர்க்கணும். இதுதான் அந்த மக்களுடைய கோரிக்கையாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுவுமே எந்த அளவுக்கு எத்தனை சதவீத மக்கள் வந்து அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்கிறாங்கிறது தெரியல. ஏன்னா எஸ்சி பட்டியல் இருக்கிற வரைக்கும் தான் அவங்களுக்கு வந்து சமூக பாதுகாப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அவங்கள வந்து நம்ம தாக்குதல் நடக்கும்போது வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்குது, எவ்வளோ பாதுகாப்பு வளையம் இருக்குது, அதுக்குள்ளே அவங்க இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து எல்லாமே தேவேந்திர வேளாளர்கள் எல்லாருமே பெரிய பணக்காரர்கள் இல்லை. அதில் வந்து இன்னும் கூட 50% மேற்பட்ட மக்கள் வந்து உழைக்கும் மக்களாக, சாதாரண மக்களாக, இன்னும் வந்து சட்ட ரீதியான சமூக பாதுகாப்பு இல்லாதவங்களாக கிராமப்புறங்களில் தான் இருக்கிறாங்க. அதில் வந்து இப்போ ஒரு 50% பேர் நல்லா படித்து நல்ல வேலைகளுக்கு போயிட்டாங்க, நல்ல ஒரு தரமாக இருக்கிறாங்க, அதில் மாற்றுக்கிறது இல்லை. இப்போ எம்பிசி பட்டியலில் இவங்களை சேர்க்கும் போது ஆட்டோமேட்டிக்காக இவங்களுக்கு இடஒதுக்கீட்டில் பெரிய ஒரு பின்னடைவு ஏற்படும். அப்போ வேலைவாய்ப்புகள் கிடைக்கிறதுல நிறைய இவங்க சவால்கள். எம்பிசி பிரிவில் யார் யாரெல்லாம் இருக்கிற கள்ளர்கள் இருக்கிறாங்க, இன்னும் பல பிரிவினர் இருக்காங்க, டிஎன்சியில் கள்ளர்கள் இருக்கிறாங்க, இப்படி பல பிரிவுகள் எம்பிசிக்குள்ளே வராங்க. அப்போ வந்து இவங்களால போட்டி போடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது ஒரு பிரச்சனை. ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர் மக்களுமே இந்த கோரிக்கையை முதல்ல ஏற்றுக்கிறாங்களா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின். சரி, இப்போ ஜான் பாண்டியனும் கிருஷ்ணசாமி என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து இவங்களை நம்ம எம்பிசி பட்டியலுக்கு போகணும்னு சொல்கிறாங்க. எம்பிசி பட்டியலுக்கு போகணும் அப்படின்னா முதல்ல இவங்க செய்ய வேண்டிய வேலை என்னென்னா ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும். அது யார் நடத்துவா? மத்திய அரசாங்கம், பிஜேபி தான் அதை நடத்தணும். நடத்தி அவங்க தான் சொல்லணும் இந்தந்த மக்கள் இவ்வளோ பெர்சன்டேஜ் இருக்கிறாங்கன்னு சொன்னால் தான் நீங்கள் எம்பிசி பட்டியலுக்கே நீங்கள் உங்களை சேர்க்க முடியும். ஏன்னா இன்னைக்கு 18% இடஒதுக்கீடு கொடுத்துருக்குறாங்க. தலித் மொத்த ஒட்டுமொத்த தலித் கேட்டகரிக்கு 18% இடஒதுக்கீடு இருக்குது. இப்போ உங்களுக்கு எவ்வளோ தேவேந்திர வேளாளர் எவ்வளோ பேர் இருக்கிறாங்கிறது எப்படி தெரியும்? அந்த மக்கள் தொகை தெரிஞ்சால் தானே நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பெர்சன்டேஜை நீங்கள் எம்பிசி கோட்டை கேட்டகரியில் இன்க்ரீஸ் பண்ண முடியும். எம்பிசிக்கு ஏற்கனவே இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டிருக்குல்ல, அதை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் 20% நான் நினைக்கிறேன். அந்த 20% நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணோம்னா இவங்க எவ்வளோ பெர்சன்டேஜ் இருக்கான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அப்போ நீங்கள் ஜாதி வாரி கணக்கெடுப்பு ஃபஸ்ட் நடத்தணும். அப்போ அது யார் நடத்துவா? மத்திய அரசாங்கம் நடத்தணும். மத்திய அரசாங்கத்து கூட தானே நீங்கள் இருக்கிறீங்க, பிஜேபி கூட தானே கிருஷ்ணசாமியும் ஜான் பாண்டியன் இவ்வளோ நாளாக கூட்டணியில் இருக்கிறீங்க. நீங்கள் என்ன அழுத்தத்தை கொடுத்தீங்க? மத்திய பிஜேபி அரசுக்கு நீங்கள் என்ன அழுத்தத்தை கொடுத்துருக்கீங்க? ஏன் அவங்க நடத்த மாட்டேங்கிறாங்க? அவங்களோட பாலிசியே அதை நடத்தக்கூடாதுங்கிறது தான். இந்திய அளவில் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தக்கூடாதுங்கிறது பிஜேபியோட பாலிசி. ஆனால் வெளிப்படையாக வந்து அவங்க இல்லைம்பாங்க. அதற்கு பிறகு என்ன செய்வாங்க, உச்சநீதிமன்றத்தில் வந்து வழக்கு வரும்போது நாங்கள் வந்து எதிர்ப்பாங்க. அதை ஜாதிவாரி கணக்கெடுப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு தாக்கல் செய்கிறாங்க, வழக்கறிஞர்கள் மனு தாக்கல் செய்கிறாங்க. பொதுமக்கள்கிட்ட வந்து சொல்லும்போது நாங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பை ஆதரிக்கிறோம்னு சொல்கிறாங்க. அப்போ இப்படி ஏமாத்துறாங்களே, இதை வந்து நீங்கள் போய் உங்கள் மக்கள்கிட்ட போய் சொல்லி, நீங்கள் முதல் இப்படி அந்த கூட்டணியில் இருக்கிறீங்க. நீங்கள் அதிமுகவோட நேரடியாக கூட்டணியில் இருக்கலாம். இப்போ இவங்க யாருமே அதிமுகவோட நேரடியாக கூட்டணியில் இல்லை, இவங்க என்டிஏ அலைன்ஸ் தான் சொல்கிறாங்க. இவங்க பிஜேபி கூட தான் கூட்டணியில் இருக்கிறாங்க. கிருஷ்ணசாமியும் ஜான் பாண்டியனும் பிஜேபி கூட தான் அங்கே இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அதிமுக கூட அவங்க டைரக்டான கூட்டணியில் இல்லை. அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இவங்க என்னன்னா முதல்ல இவங்க சைடில் சரி பண்ண வேண்டிய விஷயங்கள் இவ்வளோ இருக்கு. தேவர் பெயர் வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு பொதுவான கோரிக்கை. அதை வந்து இவங்க எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த கேள்விகள்லாம் எழுது. இவங்க மக்களுக்கே முதல்ல இவங்க உண்மையாக இல்லையே, இவங்க எப்படி இந்த மாதிரி ஒரு அடையாள அரசியல் பண்ணுறது என்ன பிரயோஜனம் இருக்கு? முதல்ல ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்லுங்க. தேவேந்திர குல வேளாளர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்னு பாருங்க. அதற்கு தகுந்தாற்போல் எம்பிசியில் இடஒதுக்கீடு அதிகப்படுத்துங்க. அதற்கு பிறகு நீங்கள் எஸ்சி பட்டியல் எம்பிசி பட்டியல் அவங்க கொண்டு போங்க. இந்த வேலைகள் எதையுமே இவங்க செய்யவே இல்லை. செய்யாம இந்த மாதிரியான அடையாள அரசியல் பேச்சுக்களை பேசிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும்.
அதிமுகவில் நடக்கிற உட்கட்சி பூசல் அது வந்து 2026 தேர்தலுக்கு ஒரு பின்னடைவாக இருக்குமா?
இல்லை, அது பொதுவாக எந்த கட்சியில உட்கட்சி பூசல் இருந்தாலும் அது வந்து தேர்தலில் பின்னடைவாகத்தான் இருக்கும், அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரிங்களா. அடுத்ததாக அதிமுகவில் மட்டும்தான் உட்கட்சி பூசல் இருக்கா அப்படின்னா உட்கட்சி பூசல் இல்லாத கட்சிகளே கிடையாது. எல்லா கட்சிகளையும் உட்கட்சி பூசல் இருக்கு. ஆனால் அதிமுகவில் இருக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும் பூதாகரப்படுத்தப்படுது. நீங்க பிஜேபியில் உட்கட்சி பூசல் இல்லையா? காங்கிரஸ்ல இல்லையா? காங்கிரஸ்ல வந்து ஒரு எம்பி வந்து உண்ணாவிரதம் இருக்கிறாரு, அவருக்கு ஆதரவு பெருகினோட உடனே மாநில தலைவர் போய் அதுக்கு போய் முட்டுக்கட்டை போடுறாரு. அதை நம்ம பார்க்கிறோம். திமுகவில் வந்து உட்கட்சி பிரச்சனை நீங்கள் ஏற்கனவே சொன்னது மாதிரி கனிமொழி வந்து ஒரு ட்ரெண்ட் எடுக்கிறதுக்காக அவர்கள் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
கனிமொழியை வந்து சில பேர் யூஸ் பண்ணி திமுகவை ஸ்பிளிட் பண்ணணுங்கிற அந்த ஒரு வேலைகளை ஈடுபட்டு கொண்டு தான் இருக்கிறாங்க. எனவே திமுகலையும் எப்போது வேண்டுமானாலும் அந்த உட்கட்சி பிரச்சனைகள் வரலாம். ஏற்கனவே அழகிரியுடைய இஷ்யூ எவ்வளோ பெருசாக பூதாகரமாகி இருக்கும்போதே, கருணாநிதி அவர்கள் இருக்கும்போதே பெரிய இஷ்யூவாக மாறிச்சு.
கருணாநிதி அவர்கள் இருக்கும்போதே,
அதுக்கப்புறம் இப்போ அதை அமைக்கிருக்கிறாங்க. இப்போ அடுத்து எப்போது வேணாலும் எந்த பிரச்சனை வேணாலும் வெடிக்கலாம். அரசியலில் கட்சிகள் எது வேணாலும் நடக்கலாம். இன்னைக்கு வந்து அதிமுகவில் வந்து எப்படின்னா ஒரு சர்வைவல் ஒரு போராட்டம் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்குது. அது உண்மைதான். இன்னைக்கு வந்து யார் வந்து கட்சியை தலைமை தாங்கி கொண்டு போறது அப்படிங்கிற அந்த விஷயத்துல வந்து இது வந்து இயற்கையாக ஏற்படக்கூடிய விஷயம்தான். உங்களுக்கு எடப்பாடி அவர்கள் தலைமையை வந்து தொடர்ந்து அவர் ப்ரூஃப் பண்றாரு. அவருடைய கேப்பபிலிட்டியை வந்து தொடர்ந்து ப்ரூஃப் பண்ணும்போது அதனால் தங்களுக்கு பலன் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நிச்சயமாக வெளியே போக தான் செய்வாங்க. ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது வெளியில போகலையே அதிமுகல இருந்து. இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்கள் எல்லாருமே யாரு? அதிமுகவை சேர்ந்தவர்கள். ஏவாவேலிருந்து, செந்தில் பாலாஜிலிருந்து, இவர் நம்ம சேகர் பாபுல இருந்து இன்னைக்கு திமுகவை இயக்கக்கூடியவங்க எல்லாருமே அதிமுகவிலிருந்து போனவங்க தான். அப்ப இதற்கு முன்பே போயிருக்கிறாங்க பெரிய பெரிய லீடர்ஸு, பெரிய பெரிய எம்எல்ஏக்களாக இருந்தவர்கள், எம்பிக்களாக இருந்தவர்கள் எல்லோருமே அதிமுகவிலிருந்து ஜெயலலிதா அவர்கள் காலகட்டத்திலேயே போனது வரலாறுலாம் இருக்கு. அப்ப இந்த மாதிரியான இவர்கள்லாம் போவதனால அந்த கட்சிக்கு வந்து நிச்சயமாக பலவீனம்லாம் ஏற்படாது. ஏன்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சி. இன்னைக்கு எடப்பாடி வந்து தன்னுடைய ஆளுமையை வந்து நிரூபிச்சு கொண்டு இருக்கிறாரு, தொடர்ந்து நிரூபிச்சு கொண்டே வராரு. இன்னைக்கு சாதாரண கீழ்மட்டத்தில் உள்ள தொண்டர்கள் அவரை ஏத்துக்கிறாங்க, இரண்டாம் கட்ட நிர்வாகிகள் ஏத்துக்கிறாங்க, பெரும்பாலான மூத்த நிர்வாகிகள் ஏத்துக்கிறாங்க. சில பேர் செங்கோட்டையன் மாதிரி, இப்ப செங்கோட்டையன் போர்க்கொடி உயர்த்திருக்கிறார். அதனால தான் இந்த விஷயத்தை நம்ம பேச வேண்டியது இருக்கு.
ஆனால் அதுலேருந்து கொஞ்சம் ரிவர்ஸ் ஆகினா மாதிரியும் கொஞ்சம் தெரியுது சார். சைலண்ட் ஆகிட்டார்
இல்லை, ரிவல்ஸ் ஆகித்தான் ஆகணும். ஏன்னா அவர் ரிவல்ஸ் ஆகித்தான் ஆகணும், வேற வழியே இல்லை. உங்களுக்கு எந்த அடிப்படையில நீங்க வந்து கட்சி தலைமைக்கு தெரியாம முதல்ல போய் டெல்லியில போய் நீங்க பிஜேபி தலைவர்கள் நீங்க போய் பாக்குறீங்க. கட்சி இருந்தா யூனிட்டி ஆஃப் கமாண்ட், ஒரு கமாண்டர் தான் ஒரு கட்சிக்கு இருக்க முடியும். அவருடைய உத்தரவு இல்லாம, அவருடைய அனுமதி இல்லாம நீங்க எப்படி போய் பாக்குறீங்க? எப்படி பிரஸ் மீட் முதல் போய் கொடுக்குறீங்க? இப்படி திமுக வந்து ஒரு செஞ்சா திமுக அவரை விட்டுருவாங்களா? ஒரு ஸ்டாலினுக்கு எதிராக ஒரு பிரஸ் மீட் போடுறாரு. இன்னைக்கு மல்லை சத்யா வந்து பேசினாரு, அவர் கட்சி விட்டு நீக்கிட்டாங்க. அவ்வளோ ஆண்டுகள் அந்த கட்சிக்காக உழைத்தவர், 32 ஆண்டுகள் உழைச்சவர், அவர் கட்சியில இருந்து வச்சுட்டாங்களா, உடனே நீக்கிட்டாங்கல்ல.
32 ஆண்டுகள்.
வைகோவின் உயிரையே காப்பாற்றியவர் அவருக்கே அதான் நிலைமை. அப்ப நீங்க வந்து கட்சியினோட தலைமை என்ன சொல்லுதோ அது கட்டுப்பட்டு தானே இருக்கணும். எனவே இரட்டை இலை சின்னம் அது அதிமுக பெயர். அதை வந்து எடப்பாடி பழனிசாமி 4 ஆண்டுகள் ஆட்சியை காப்பாற்றினார். அதற்கு பிறகு கட்சியையும் தொண்டர்களையும் காப்பாற்றி கொண்டு தன்னுடைய ஆளுமை நிரூபிச்சிருக்கிறாரு. ஓபிஎஸ்ஓ அல்லது இது போல செங்கோட்டையனோ அல்லது டிடிவி தினகரனோ சசிகலாவோ அந்த கட்சியினுடைய அடிப்படை தொண்டர்களுடைய ஆதரவே அவங்களுக்கு இல்லை. இருந்திருந்தா அவங்க தானே இன்றைக்கு பொதுச் செயலாளர் இருந்திருப்பாங்க. ஆதரவு இல்லை அப்படிங்க போய் தான் எல்லோரும் எடப்பாடி பழனிசாமி ஆதரிக்க போய் தான் இன்றைக்கு அவர் பொதுச் செயலாளர் இருக்கிறார். ஏன்னா அவர் வந்து இப்போ கட்சியை வந்து இயக்கி கொண்டு கட்சியை வந்து கண்ட்ரோலை வச்சுக்கொண்டு அவர் இல்லை, கட்சி வந்து அவரை தான் விரும்புகிறாங்க. இரண்டாம் கட்ட தலைவர்கள், அதே போல மூத்த அமைச்சர்கள் எல்லோருமே எம்எல்ஏக்கள் கடந்த அவரை முதலமைச்சராக தேர்வு செய்யும்போது எல்லாம் ஏற்றுக்கொண்டு தானே அவர் பதவிக்கே வராரு.
அப்போ வந்து என்னன்னா அவருடைய தலைமை அப்படிங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. இந்த எதிர்ப்புகள்லாம் வந்து தற்காலிகமானது தான். இது வந்து நம்ம வரலாறுகளை படித்தோம்னா ஒவ்வொரு அரசியல் கட்சிகள்லையுமே இந்த மாதிரியான கட்டங்களை தாண்டி தான் ஒரு தலைவர் வந்து உருவெடுப்பார். தலைவர் வந்தோடனே எல்லோருமே ஏற்றுக்கொள்றதுக்கு அது என்ன திமுகவா, இவர் பையன் வந்தோடனே அப்படி ஏற்றுக்கொள்றதுக்கு? அவர் எடப்பாடி ஒரு எஸ்டபிளிஷ் ஆகி ஒரு புதிய லீடராக ஒரு சேலத்திலிருந்து ஒரு சாதாரண ஒரு சின்ன பதவியிலிருந்து படிப்படியாக முன்னேறி பல ஆண்டுகள் வந்து அந்த கட்சிக்காக உழைச்சி ஒரு எம்எல்ஏவாகி அதுக்கு பிறகு அமைச்சராகி பல ஆண்டுகள் தொடர்ந்து அமைச்சராக இருந்து ஒரு முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டு வரும்போது நிச்சயமாக அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க சில பேர். அப்போ இது வந்து வழக்கமாக நடக்கிறது தான். பட் அதையும் மீறி அவர் வர்றாரு பார்த்தீங்களா, இது வந்து இயற்கையான ஒரு விஷயம். இப்படி தான் நடக்கும் எல்லா கட்சிகளையும். பரிணாம வளர்ச்சின்னு நம்ம சொல்கிறோம்ல, அது இப்படி தான் இருக்கும். பட் வந்து இதனால் அதிமுக பலவீனம்லாம் இருக்காது. நிச்சயமாக ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கட்சியாகத்தான் அடுத்த எலெக்ஷன்ல அவங்க எதிர்கொள்வாங்க.
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி.